ஊடகவியலாளர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மருத்துவமனையில் இன்றைக்கு நவீன மருத்துவ தொழில்நுட்பம் மற்றும் மேம்படுத்தப்பட்ட அடிப்படை வசதிகளுடன் கூடிய புதிய விரிவாக்கப்பட்ட 24 மணி நேர அவசர பராமரிப்பு வளாகம் ஒன்று தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வளாகத்தின் மூலம் பெரியவர்கள் தொடங்கி குழந்தைகள் வரை 19 படுக்கை வசதிகள் கொண்ட ER வசதியும், உயர் கவனிப்பு தேவைப்படும் நோயாளிகளுக்கான பிரத்யேகமாக 17 படுக்கைகள் கொண்ட அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கான ஒரு அமைப்பு ஹை டிபெண்டன்சி யூனிட் என்கின்ற வகையிலும் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகள், இதயம் பாதிக்கப்பட்டவர்கள், பக்கவாதம், மீட்பு, தனிமைப்படுத்துதல், அவசர டயாலிசிஸ் மற்றும் பிரசவம் போன்றவற்றிற்கான தனித்துவமான பகுதியாக இந்த பகுதிகள் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரை ஒரு 25 அர்ப்பணிக்கப்பட்ட மருத்துவர்கள் இதில் பணியாற்றுவார்கள் என்றும், இதற்கென்று தனியாக ஒரு அதிவேக ஆம்புலன்ஸ் வசதியும் அதிவிரைவு சிகிச்சை முறைகளும் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது என்கின்ற வகையில் இந்த வசதிகளை தொடங்கி வைப்பதில் நான் உண்மையிலேயே பெருமை அடைகிறேன். கோயம்புத்தூரில் இருக்கிற பல்வேறு மருத்துவ கட்டமைப்புகளில் இந்த கோ. குப்புசாமி நாயுடு நினைவு மருத்துவமனை என்பது தமது கோயம்புத்தூரின் அடையாளங்களில் ஒன்று என்று சொல்வதை காட்டிலும் தமிழகத்தின் மருத்துவத்துறை அடையாளங்களில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக தொடர்ந்து இருந்து வருகிறது. இந்த குப்புசாமி நாயுடு மருத்துவமனை என்றாலே, GKNM மருத்துவமனை என்றாலே இதில் பல்வேறு வகையான பிரத்யேக சிகிச்சைகள் என்பது தொடர்ந்து பெயர் பெற்றும் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக புற்றுநோய், இதய பாதிப்புகள் போன்ற பல சிகிச்சைகளுக்கு இந்த மருத்துவமனையில் தொடர்ந்து பெரிய முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது என்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம். புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு இன்றைக்கு உலகம் முழுவதும் தேவைப்படுகிற நிலையில் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே புற்றுநோய்க்கான பெரிய அளவிலான விழிப்புணர்வை ஏற்படுத்திய ஒரு மருத்துவ மையம் ஒன்று உண்டென்றால் அது GKNM மருத்துவமனை என்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம். இன்றைக்கு உலகம் முழுவதும் அதிக பாதிப்புகளை புற்றுநோய் பாதிப்புகள் உருவாக்கி கொண்டிருக்கிறது. காரணம், நாம் அன்றாடம் மேற்கொள்ளும் அந்த உணவு பழக்க வழக்கங்கள் போன்ற பல்வேறு விஷயங்களின் காரணமாக இன்றைக்கு இந்த புற்றுநோய் பாதிப்புகள் என்பது அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி கடந்த ஆண்டு இதே ஈரோடு, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களில் புற்றுநோய் பாதிப்புகள் அதிகரித்திருக்கிற நிலையில் அந்த 4 மாவட்டங்களைச் சேர்ந்த 18 வயதுக்கும் தாண்டிய அனைத்து பொதுமக்களுக்கும் புற்றுநோய் பரிசோதனைகளை 100% செய்வது என்கின்ற வகையில் ஒரு திட்டம் தொடங்கப்பட்டது. அதற்கான காரணம் அந்த 4 மாவட்டங்களில் புற்றுநோய் பாதிப்புகள் அதிகரித்து வருகிறது என்பதால் தான்.
அதற்கு உண்மையான காரணத்தை நீங்களும் கூட நன்றாக அறிவீர்கள். சாயப்பட்டறை கழிவுகள், தோல் பதனிடும் தொழிற்சாலைகளிலிருந்து வருகிற கழிவுகள், கன்னியாகுமரி போன்ற இடங்களில் ரப்பர் தோட்டங்கள் நிறைந்திருக்கிற பகுதிகள், இப்படி பல்வேறு காரணங்களின் காரணமாக அந்த 4 மாவட்டங்களிலும் புற்றுநோய் பாதிப்புகள் அதிகரிக்கிறது என்பதாலே அவர்களையெல்லாம் முழுமையாக பரிசோதிக்கிற பணியினை ஈரோட்டிலிருந்து நான் தொடங்கி வைத்து அந்த 4 மாவட்டங்களிலும் அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த 4 மாவட்டங்களிலும் இதுவரை கண்டறியப்பட்டதில் ஏறத்தாழ 110க்கும் மேற்பட்டவர்களுக்கு புதிதாக புற்றுநோய் பாதிப்புகள் இருப்பது என்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு இதுவரை அந்த மாதிரியான பாதிப்பு இருப்பது தெரியாமலேயே அவர்கள் பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் ஒரு இதுவரை பரிசோதித்தவர்களில் 110 பேருக்கும் மேற்பட்டவர்களுக்கு பாதிப்புகள் கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவார்ந்த ஆலோசனைகளை பெற்று இந்த ஆண்டு தமிழ்நாடு முழுவதிலும் 38 வருவாய் மாவட்டங்களிலும் இந்த புற்றுநோய்